thadithaadikaranthadi பார்வையாளர்களுக்கு வணக்கம். கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா modi வந்து எதிர்க்கட்சியே இல்லாமல் ஆட்சி நடத்தினதை தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் எதிர்க்கட்சிக்கு மரியாதையும் கொடுக்கக்கூடிய பண்போ அது மாதிரியான எந்த விஷயமே மோடிட்டையோ modi சகாக்களுக்கோ அமித்ஷாவுக்கோ இருந்தது கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி கட்சிகள் இல்லாமல் ஆட்சி நடத்த முடியாது அப்படிங்கிற மிகப்பெரிய பின்னடைவு வந்ததுனால என்ன பண்ணுறாப்புல nitheshkumar chandrababunaidu அவங்ககிட்ட எல்லாம் போய் காலில் கையில் விழுந்து எப்படியாவது நான் ஆட்சி அமைக்கிறதுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்குறோம். அதனால் இங்கே nitheshkumarும் chandrababunaidu மட்டும் என்ன பண்ணல, கூட்டணி கட்சிகள் கிடையாது. இவங்க கூட யார் யாரெல்லாம் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்காங்களோ இவங்க எல்லாருமே இந்த மோடிக்கு எதிர்கட்சிக்காரங்க தான். அவங்களுக்கு கூட்டணி கட்சியாக இருந்தாலும் அவங்க எதிர்கட்சிக்காரங்க தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கண்டிப்பாக எல்லாருமே மோடிக்கு புரிய வச்சுட்டாங்க. அப்போ இங்கே எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி காங்கிரஸுமே எதிர்கட்சி தான். ஆனால் இப்படி ஒட்டுமொத்தமாக மோடிக்கு எதிரான இந்த மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் என்ன பண்ணுறாங்க, இப்போ எப்படி ஆட்சி அமைக்கிறது, எப்படி நீடிக்குமா நீடிக்காதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் modi வந்து அப்படியே ஒரு திரிசங்கு மனநிலையில் இன்றைக்கி அப்படியே வந்து ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி அலையக்கூடிய ஒரு சூழலாம் நம்ம பார்க்குறோம். என்றைக்குமே மோடியை பார்த்தீங்கன்னா காலைல ஒரு சட்டை, மதியம் ஒரு சட்டை, நைட்டுக்கு ஒரு சட்டை அப்படின்னு எந்தெந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சட்டையை மாற்றி மாற்றி கலர் கலராக போடக்கூடிய modi அன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பச்சை சட்டையை மட்டும் போட்டுக்கிட்டு கடைசி வரைக்கும் காலிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இருக்கக்கூடிய சூழலை பார்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னால் மோடிக்கு மிகப்பெரிய அளவில் நெருக்கடி வந்துருச்சு. மோடியால் அந்த அதிகார போதை இல்லாமல் இருக்க முடியாது. எப்படியா இந்த அதிகாரத்தை வந்து நம்ம வந்து வாங்கணும், அந்த அதிகாரத்தில் இருந்துக்கிட்டு தான் என்ன செய்ய முடியும், நம்ம வந்து அதில் குளிர் காய முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்ததுனால இன்றைக்கி அந்த அதிகார மமதையிலே இருக்கணுங்கிற நினைக்கக்கூடிய மோடிக்கு அது வந்து என்ன பண்ணலை, சாத்தியப்படலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவரோட ஒட்டுமொத்தமாக கழுத்தில் கயிறை போட்டு எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்க, கட்டுப்படுத்தக்கூடியவங்களாக இருக்கும்போது அதை வந்து அவரால் ஒன்றுமே மறுக்க முடியாது. காரணம் என்ன கேட்டால் கூட்டணியில் தான் ஆட்சி அமைக்க முடியும். அதனால தான் அறிஞர் அண்ணா வந்து கடந்த காலத்தில் சொல்லியிருக்காரு, மத்தியில் கூட்டாட்சி மாநிலங்கள் சுயாட்சின்னு சொன்னார். அதுதான் இன்றைக்கி வந்து சரியாக நடந்திருக்கு. இது மக்கள் கொடுத்த தீர்ப்பு, இது ஜனநாயகம் கொடுத்த தீர்ப்பு. மக்கள் வந்து சரியான தீர்ப்பை கொடுத்துருக்கறனால இந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் என்ன பண்ண முடியும், modi ஆட்சி அமைக்க முடியும். ஒருவேளை இந்த தீர்ப்புக்கு உட்படாமல் இருந்தால் மோடியோட ஆட்சி கலைஞ்சிரும், modi போய் வீட்டுக்கு போக வேண்டியதான், அவ்வளோதான். இதுக்கு மேலே மக்கள் வந்து மோடிக்கிட்டேலாம் இனிமேல் வந்து கையேந்தி மக்கள் என்ன பண்ண மாட்டாங்க, அவர் என்னைக்கு போவார், நம்ம அடுத்த ஆளை எப்படி அடுத்த ஆட்களை தேர்ந்தெடுப்போம்னு சொல்லி என்ன பண்ண முடியாது, காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இனிமேல் கிடையாது. அதனால் இந்த கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடியவங்க எல்லாருமே என்ன பண்ணணும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். modi வந்து ஒரு ஓநாய். இந்த ஓநாய் வந்து இன்றைக்கி ஆடு வேஷம் போடுது. கண்டிப்பாக இந்த ஓநாய் என்ன பண்ணாது, ரத்தம் குடிக்கக்கூடியதான் இதோட பண்பு. அதனால் கடந்த காலகட்டங்களில் எந்தெந்த கட்சிகள்லாம் பிரித்து ஒன்றும் இல்லாமல் பண்ணிச்சோ அது மாதிரியான வேலையை பின்னாடி உள்ள அந்த கூட்டணிக்கு அப்புறமும் செய்யக்கூடிய ஒரு சூழல் நடக்கலாம். அதனால் கூட்டணி கட்சிகள் ரொம்ப தெளிவாக இருக்கணும். அதனால் modi க மோடிக்கு இன்னைக்கு கையில் கிடச்சிருக்க ஆட்சி எப்படின்னு கேட்டிங்கன்னா, வடிவேல் ஒரு படத்தில் போய் ஒரு பிரசாதம் வாங்குவாப்புல. ரெண்டு கம்பிகளுக்கு இடையில ரெண்டு கையும் விட்டு இலைய வைங்க சாமி, உங்கள் அப்பா வீட்டு காசாக போகுது, வைங்க வைங்க, சுண்டல் வைங்க, பொங்கல் வைங்கன்னு சொல்லி கை நீட்டுவாப்புல. கை நீட்டினோடனே அவர் வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்கும் முடிஞ்சு போச்சு போங்க அப்படின்னோடனே சுற்றி சுற்றி இவங்க இவருக்கு பின்னாடி நிற்கிற எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, அப்படியே காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏ எல்லாம் போச்சுப்பா ஓடுங்கப்பா அப்படின்னு சொல்லி வடிவேல் சொல்லும்போது அதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யார் சொல்லுவாப்புல, பக்கத்தில் இருக்கவங்களாம் சொல்லுவாங்க. ஆனால் கண்டிப்பாக எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டால், கம்பிக்கடையில் கை விட்ட வடிவேல் என்ன பண்ண முடியாது, அதை இங்கிட்டும் மாற்ற முடியாது அங்கிட்டும் மாற்ற முடியாது, கை எடுத்தால் கீழே கொட்டிடும். அதனால் அது அவரால் திங்கவே முடியாத ஒரு சூழல் வந்துச்சு பார்த்தீங்களா. அது மாதிரியான ஒரு ஆட்சி தான் இன்றைக்கி மோடிக்கு வந்திருக்கு. அப்படிங்கும்போது இப்படிப்பட்ட ஆட்சியில் தான் modi வந்து தலைமையேற்று பிரதமராக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குன்னு சொன்னால், மக்கள் சக்திக்கு முன்னாடி எந்த சக்தியும் பெரிது கிடையாது அப்படிங்கிறத மக்கள் வந்து மோடிக்கும் பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கூட்டத்துக்கும் வலியுறுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னால், கண்டிப்பாக இங்கே ஜனநாயகம் இன்னும் செத்து போகலை அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தல். அதனால் மக்களே எப்போவுமே வந்து நாம் ஓட்டு போடுறது மட்டும் நம்முடைய வேலை கிடையாது, அவங்கள கண்காணிக்க வேண்டியது நம்மளை வேலை அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வருங்காலங்களையும் அவங்கள கண்டு க கண்காணித்து அவங்கள கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை தொடர்ந்து செய்வோம் என்று சொல்லி, இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் thadithaadikaranthadi YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.